கல்யாண நாள் அதுவுமா நாங்கள் மாமியார் மாமனார் ஊர்லேருந்து வந்திருக்கோம். எல்லாரும் சேர்ந்து கோவிலுக்கு போகிறதுக்கு உங்களால் நேரம் ஒதுக்க முடியலங்கும்போது எங்கள் பொண்ணுக்கிட்ட நீங்கள் பாசமாக தான் இருக்கீங்கன்னு நாங்கள் எப்படி மாப்பிள்ளை கணக்கு போட முடியும்? தங்கிட்ட வேலை செய்கிறவங்களோட உழைப்பை மதிக்கிறவர் தான் என்னோட மாப்பிள்ளைன்னு நினைக்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் அதே நேரம் கட்டின பொண்டாட்டியோட பாசத்தையும் எதிர்பார்ப்பையும் புரிஞ்சுக்க தெரியலையேன்னு நினைக்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு நல்ல முதலாளியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களே தவிர உங்கள் பொண்டாட்டிக்கு ஒரு நல்ல புருஷனாக இருக்கணும்னு ஏன் நினைக்க மாட்டேங்கிறீங்க?
மாப்பிள, தொழில்னு எடுத்துக்கிட்டா ஆயிரம் தொழில் இருக்கு. பணம் சம்பாதிக்கவோ ஆயிரம் வழி இருக்கு. நம்பிக்கையை காப்பாற்றவோ உழைப்பை மதிக்கவோ ஆயிரம் வழி இருக்கு. ஆனா வாழ்க்கைங்கிறது ஒன்னே ஒன்று தான். அதில் பொண்டாட்டிய வர்றவ ஒருத்தி தான். அந்த ஒருத்தியோட சந்தோஷமா வாழ்ற வாழ்க்கை இருக்கு.